நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடம் பங்குனி மாதம் 24ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தான் நாட்டின் மீது குற்றம் சாட்டுகிறது கனடா. மட்டக்களப்பு பாடசாலையின் பழைய மாணவி ஐக்கிய ராஜ்யத்தில் சாதனை படைத்துள்ளார். இளம் உலக தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சுதந்திர கட்சியின் தலைமையகத்திலிருந்து பல முக்கிய கோப்புகள் காணவில்லை என முறைப்பாடு. சமூக ஒழுக்கத்தை மீறிய புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க தீர்மானம். நிலநடுக்கத்தினால் குலுங்கியது லிபர்டி சுதந்திர சிலை. தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி பியூஸ் போனவர் என ராதிகா சரத்குமார் பிரச்சாரம். ஏன் இதுவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பதை பகிர்ந்தார் நடிகை மும்தாஜ். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் உளவுத்துறை ஏஜென்சி கனடாவின் உள் விவகாரங்களில் பாகிஸ்தானும் தலையிட்டிருக்கக்கூடும் என தெரிவித்துள்ளது. கனடா தேர்தல் மற்றும் ஜனநாயக அமைப்பில் வெளிநாட்டவர்கள் தலையீடு என்பது தொடர்பாக கனடிய பாதுகாப்பு உளவுத்துறை ஏஜென்சி மேற்கொண்ட விசாரணையை தொடர்ந்து சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவில் உள்ள பாகிஸ்தான் அதிகாரிகள் பாகிஸ்தானுடைய நலன் தொடர்பிலான நடவடிக்கைகளை கனடாவில் அதிகரிக்கும் நோக்கில் பாகிஸ்தான் வம்சாவளியினரான கனடிய அரசியல்வாதிகள் மீது முறைகேடான வகையில் தாக்கம் செலுத்த முயற்சி செய்திருக்கக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வின்சென்ட் பாடசாலையின் பழைய மாணவியான பூஜா உமாசங்கர் ஐக்கிய ராச்சியத்தில் சாதனை படைத்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளரான எஸ் உமாசங்கர் சவுத் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் விமான பொறியியல் துறை பட்டம் பெறவுள்ள நிலையில் அவரின் அந்த துறையிலான அசாத்திய திறமை காரணமாக உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்களால் பேட்டி காணப்பட்டார். இது பெண்களுக்கு மட்டுமல்ல எமது இலங்கை மண்ணுக்கே பெருமையாகும். விமானத்துறையில் சாதிக்க விரும்புபவர்களுக்கு இவரின் சாதனை ஒரு உந்து சக்தியாக அமையும். நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சரான ஜீவன் தொண்டமான் உலக பொருளாதார மன்றத்தால் இளம் உலகத் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை அமைச்சர் ஒருவர் உலக இளம் தலைவர் பதவிக்கு தெரிவு செய்யப்படுகின்றது இதுவே முதன் முறையாகும். பின்தங்கிய நிலையில் உள்ள சமூகங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தல், சமூக நீதிக்காக குரல் கொடுத்தல், அனைத்து இலங்கையர்களுக்கும் சுத்தமான சுகாதார பாதுகாப்புமிக்க குடிநீர் குறைந்த விலையில் கிடைக்கப்பெறுதல், நீர்த்துறையில் மறுசீரமைப்பு என தான் அமைச்சு பதவியில் ஏற்றதில் இருந்து புரட்சிகரமான மாற்றங்களுக்காக இவர் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திலிருந்து பல முக்கிய கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் துஷ்மந்த மித்ரபால மருதானை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். காணாமல் போன கோப்புகளில் கட்சியின் நிர்வாக விவகாரங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பல கோப்புகள் உள்ளதாகவும் இதேவேளை குறித்த முறைப்பாடு தொடர்பான விசாரணைகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக ஒழுக்கத்தை மீறும் வகையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஏற்பாடு செய்பவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இதனை புத்ததாசாதன மற்றும் கலாச்சார அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க தெரிவித்துள்ளார். புத்தாண்டு கொண்டாட்டங்களின் நெறிமுறைகள் தொடர்பான ஊடகவியலாளர் மாநாட்டில் நேற்று கலந்து கொண்டு அவர் தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். புத்தாண்டு கொண்டாட்டங்களை நடத்துவது தொடர்பான ஆலோசனைகள் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் ஊடாக பிரதேச செயலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூ ஜெர்சி பகுதிகளில் சுமார் 5.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதேபோல அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலும் சுமார் 4.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தினால் லிபர்டி தீவில் உள்ள சுதந்திர சிலையும் அசைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை மக்களும் உணர்ந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சித்தியாக வாணி ராணியாக உங்கள் முன்பு வேட்பாளராக வாக்கு கேட்டு வந்துள்ள நான் உங்களுக்காக கண்டிப்பாக இங்கே தங்கி உழைப்பேன். என்னை நம்புங்கள். இந்த தொகுதியில் தான் விருதுநகரில் எனது வீடு உள்ளது. தேர்தல் தினத்தன்று அனைவரும் ஓட்டு போடுங்கள். வாக்களிக்காமல் இருக்கக்கூடாது. அது நம்முடைய ஜனநாயக கடமை என்றார் நடிகை ராதிகா. நாங்கள் வெற்றி பெற்றால் டெல்லி சென்று போராடுவேன், திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வருவேன் என்றும் இபிஎஸ்க்கு டெல்லியில் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. இங்கே பீஸ் போய் அவுட் ஆகிவிட்டார். மாநிலத்தில் எதிர்க்கட்சியாக மட்டுமே அதிமுக உள்ளது. உங்கள் தொகுதியின் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்க உங்கள் பிரதிநிதியாக செயல்பட எனக்கு வெற்றி வாய்ப்பை தாருங்கள் என ராதிகா சரத்குமார் பிரச்சாரம் செய்தார். டி ராஜேந்தர் இயக்கிய மோனிஷா என் மோனலிசா என்ற படம் மூலம் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமானவர் மும்தாஜ். இதுவரை திருமணம் செய்து கொள்ளாதது ஏன் என்று மும்தாஜ் பேட்டி அளித்துள்ளார். என் வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறேன். அதனால் ஒரு கட்டத்தில் இறைவனை மட்டுமே நம்பத் தொடங்கினேன். நான் திருமணம் செய்து கொள்ளாதது பற்றி பலரும் பலவிதமாக பேசுகின்றனர். ஆனால் எனக்கு 25 வயது இருக்கும்போது ஆட்டோ இம்யூனிட்டி டிசார்டர் நோய் இருப்பது தெரிய வந்தது. இதனால் திருமண வாழ்க்கை எனக்கு நியாயமாக இருக்காது என்பதை உணர்ந்தேன். அதனால் தான் நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என வெளிப்படையாக கூறியுள்ளார் நடிகை மும்தாஜ். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.